ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கிராமத்து முறையில் மட்டன் தண்ணி குழம்பு எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மட்டன் குழம்பு இட்லி, தோசை, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. இன்றைக்கி வந்து நம்ம இட்லிக்கு தான் இந்த மட்டன் குழம்பு செஞ்சுருக்கோம். செம்மையாக இருந்துச்சுங்க. இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து 1/2 கிலோ வந்து மட்டன் எடுத்திருக்கேங்க. 1/4 கிலோ எலும்பும் 1/4 கிலோ கறியும் எடுத்திருக்கேன். மட்டன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கருக்கு மாற்றிக்கலாம். இது கூட வந்து 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. புளிப்பு இல்லாமல் 1 ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி கொடுத்துக்கலாங்க. இப்போ குக்கருக்கு மூடி போட்டுடலாம். கறி மட்டும் இருந்தால் நீங்கள் ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. நான் வந்து எலும்பு சேர்த்தனால 5 விசில் விட்டு எடுத்திருக்கேன். 5 விசில் விட்டு எடுத்தனால கறி வந்து நல்லா வெந்துருச்சுங்க. எலும்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. அடுப்பத்தை வச்சுக்கலாம். ஒரு கடாயில் 15 பல் வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ வெங்காயத்து கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி எடுத்துருக்குங்க, சின்ன பழமாக எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட வந்து 1/4 டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இதை ஆற விட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாப்பொடி சேர்த்துக்கோங்க. நான் வீட்டில் அரைச்ச மிளகாப்பொடி தாங்க சேர்க்க போகிறேன். தக்காளி வெங்காயம் அரைக்கிறப்பே நம்ம வந்து மிளகாப்பொடி சேர்த்து அரைச்சிடலாம். 2 ஸ்பூன் வந்து நான் வந்து மிளகாப்பொடி சேர்க்குறேங்க, வீட்டில் அரைச்ச மிளகாப்பொடி. கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அடுப்பத்தை வச்சுக்கலாங்க. மண்சட்டி வச்சுக்கலாங்க. சட்டி நல்லா சூடேறட்டும். 1 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இது கூட 2 கிராம்பு, சின்னதாக வந்து பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பிரிஞ்சலை சேர்க்குறேங்க. கொஞ்சமாக வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட வந்து ஒரு 5 சின்ன வெங்காயம் சேர்க்குறேன், கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி சேர்க்குறேங்க. தக்காளி வந்து நான் அதிகமாக சேர்க்க வேண்டாம். நான் மொத்தமே குழம்புக்கு வந்து 2 பழம் தான் சேர்த்துருக்கேன். அது சின்ன சின்ன பழமாக சேர்த்துருக்கேங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாங்க. எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்க மட்டனை சேர்த்துக்கலாங்க. தண்ணியோட சேர்த்துக்கோங்க.
எல்லாத்தையும் நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்துக்கலாங்க. குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மட்டன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியாக இருந்தால் தான் நல்லா இருக்குங்க. அதனால் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு குழம்பு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்த பின்னாடி ஒரு கிளறி கிளறிக்கலாங்க. இப்போ மூடி போட்டுடலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் வந்து குழம்பு நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த டயத்தில் நான் வந்து அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்க்குறேங்க. கரம் மசாலா சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் வந்து குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாங்க. நான் அரை கிலோ வந்து மட்டனுக்கு வந்து 2 சில்லு வந்து தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இது கூட வந்து ஒரு 5 முந்திரி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வந்து கசகசா சேர்க்குறேங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குங்க. இந்த டயத்தில் நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்த பின்னாடி ஒரு 5 நிமிஷம் மட்டும் குழம்பு நல்லா கொதிக்கட்டுங்க. காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எல்லாம் கரெக்டாக இருக்குங்க. ஒரு 5 நிமிஷம் குழம்பு கொதிக்கட்டும். ஃபைனலாக கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்குங்க. குழம்பு வந்து நல்லா வாசமாக இருக்கும். இது கூட வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ரெண்டையும் நல்லா கிளறி கொடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, கிராமத்து முறையில் மட்டன் தண்ணி குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த குழம்பு வந்து தண்ணியாக தாங்க இருக்கும். இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து அட்டகாசமாக இருக்கும். எப்பயும் வந்து குழம்பு ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மெயினாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.